பிரெஞ்சு அறிஞர் சமூகவியல் அறிஞர் முனைவர் லாரா வெர்டிலி அவர்களும் பசுமை தாயகம் சார்பாக நானும் இங்கு கலந்து கொண்டு எங்களுடைய அறிமுக உரைகளை இங்கு வழங்கினோம் குறிப்பாக இந்த காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் சமூக பாதிப்புகளை குறித்து தான் இங்கு அதிக அளவில் பேசிக் கொண்டிருந்தோம் முதல் முதலில் பார்த்தீங்கன்னா காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் காலநிலை அகதிகளை பற்றிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது காலநிலை மாற்றத்தால் தான் வந்து பாத்தீங்கன்னா கிராமங்களிலிருந்து நகரங்களுக்கு மக்கள் குடிபெயர்கிறார்கள் புலம்பெயர்கிறார்கள் ஏனென்றால் அங்க வந்து இந்த புதைப்படிவ எரிபொருள் எரிப்பதாலும் இந்த காடுகளை அழிப்பதாலும் மரம் கன்றுகளை நடுவது குறைந்திருப்பதாலும் இங்கு ஏற்படும் பசுமை இல்ல வாயுக்கள் அதிக அதிகரிப்பாலும் இந்த புவி வெப்பமடைகிறது புவி வெப்பமடைவதால் நமக்கு தண்ணி பிரச்சனை ஏற்படுகிறது மழை பிரச்சனை ஏற்படுகிறது மழையும் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு முப்பது ஒரே மாதத்தில் அதிக அளவு மழை பெய்து விடுகிறது அதை நம்மால் தேக்கி வைக்க கூட முடியவில்லை இந்த ஏரி குளங்களும் இல்லாமல் நம்மால் மழை தேக்கி வைக்க முடியாமல் அது வந்து ஆறுகளில் தேங்க முடியாமல் கடலுக்கு போய் சென்று விடுவதால் கிராமங்களில் தண்ணீர் பற்றாக்குறை நகரங்களில் தண்ணீர் பற்றாக்குறை குடிப்பதற்கும் தண்ணீர் இல்லை பயிர் செய்வதற்கும் தண்ணீர் இல்லை போன்ற பிரச்சனைகளை தான் நாங்கள் இங்கு பேசிக்கொண்டிருந்தோம் இதனால் அகதிகளாக கிராமங்களில் இருந்து மக்கள் நகரங்களுக்கும் வேறு மாநிலங்களுக்கும் குடிபெயரும் அந்த அவல நிலை பற்றியே நாங்கள் இன்று விவாதித்தோம் அதே போல முனைவர் லாலா அவர்களும் பாண்டிச்சேரி தமிழ்நாட்டிலும் இருக்கக்கூடிய ஏரி குளங்களை பற்றிய விரிவான ஆராய்ச்சி செய்து அவர்களுடைய பார்வையிலும் என்ன சொல்கிறார்கள் என்றால் தண்ணீர் பிரச்சனை இருப்பதால் நாம் அரிசியை பயிரிடுவதை விட அதிகமாக பாரம்பரிய உணவு வகைகளான தானியங்களை இந்த அதையெல்லாம் பயிரிட வேண்டும் அந்த வரகு கம்பு கேழ்வரகு போன்றவற்றை எல்லாம் பயிரிட வேண்டும் என்ற ஒரு ஒரு தீர்வை அவர் எடுத்து வைத்தார் அதே போல தண்ணீர் பிரச்சனையால் இன்னைக்கு வந்து அரிசி விலை ஏறி இருக்கிறது என்பதையும் நாங்கள் இருந்தோம் ஏனென்றால் கிட்டத்தட்ட பன்னிரண்டு லட்சம் ஏக்கரில் பயிரிடப்படும் சம்பா வந்து இன்னைக்கு இரண்டரை லட்சம் ஏக்கர் தண்ணீர் இல்லாமல் வறண்டு விட்டது அதே ஐந்தரை லட்சம் ஏக்கரில் பயிரிடப்படும் குறுவை சாகுபடியான்றது இப்போ ரெண்டரை ரெண்டு ஏக்கர் வந்து தண்ணீர் இல்லாமல் விட்டதால் நமக்கு அரிசி வரவில்லை அரிசி வராததால் நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஒரு கிலோ அரிசியை பன்னிரெண்டு ரூபாய் அதிகமாக கொடுத்து வாங்கி கொண்டிருக்கிறோம் இது வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் இதனால் பாதிக்கப்படுவது இது மத்திய தர வகுப்பினரும் இன்னும் ஏழை மக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள் ஏன்னா அரிசியுடைய விலை ஏறிவிட்டது அப்போ எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்றது தான் புது புது நோய்களும் வர ஆரம்பித்திருக்கிறது இதையெல்லாம் நாம் எப்படி சமாளிக்க போகிறோம் நோய்கள் வருவதால் எத்தனையோ பேர் வாழ்வாதாரம் போய்விட்டது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இன்ற இதுதான் சமுதாய விளைவுகள் சமுதாயத்தில் ஏற்படும் விளைவுகள் காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய சமுதாய விளைவு எப்படி அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையை பாதிக்கிறது என்பதை பற்றியெல்லாம் இந்த கருத்தரங்கில் விரிவாக பேசியிருக்கிறோம் இன்னும் தொடர்ந்து பேச இருக்கிறோம் இதையெல்லாம் மக்களிடையே கொண்டு செல்ல வேண்டும் மக்களுக்கும் இதை புரிய வேண்டும் எல்லாருக்கும் புரியுது ஆனா ஏன் நடக்குதுன்னு தெரியல அதனால இதெல்லாம் மக்கள் கொண்டு போய் செல்ல வேண்டும் இது வந்து ஆட்சியாளர்கள் காதிலும் அது விழுந்து அவர்களுக்கும் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எப்படியெல்லாம் பாலிசி எப்படியெல்லாம் வந்து திட்டம் தீட்ட வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் இன்று நாங்கள் விவாதிக்க இருக்கிறோம் இதை வந்து ஊடகங்கள் எல்லோருக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம் நன்றி வணக்கம் ஆமாங்க இப்ப பாத்தீங்கன்னா நான் இப்போது காலநிலை மாற்றத்தால் நிறைய காலநிலை மாற்றம் கிளைமேட் சேஞ்ச் என்றதை பற்றி நம்ம மட்டும் தான் பேசியிருக்கோம் பசுமை தாயகம் சார்பாக நம்ம தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம் பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகளும் அதை பற்றி எல்லாம் விவாதிக்கிறார்கள் ஆனால் அரசாங்கத்திடமிருந்து நிறைய திட்டங்கள் வருகிறது ஆனால் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய கால திட்டமாக தான் இருக்கிறது ஒரு அஞ்சு வருஷமோ இல்லை ஒரு பத்து வருஷத்துக்கு தான் இருக்கும் ஆனால் அப்படி ஒரு திட்டம் போடவே கூடாது ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடை பொறுத்தவரை ஏழரை கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மாநிலத்தில் மிகப்பெரிய திட்டங்கள் வரவேற்கப்பட வேண்டிய திட்டங்கள் கொண்டு வரணும் அது வந்து எப்படி இருக்கணும்னா நாளைக்கு ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு அந்த குழந்தைகளுக்கு அது பயன்படுற மாதிரி இருக்கணும் ஏதோ இந்த அஞ்சு வருஷத்தை அந்த திட்டத்தை சும்மா ஒரு ஸ்டாப் கேப் திட்டமாகவோ இன்னைக்கு இருக்கிற நம்ம திட்டமாகவோ இல்லாமல் ஒரு ஐம்பது வருடம் கழித்தும் அந்த திட்டங்கள் வந்து நம்ம வருங்கால சந்ததியினருக்கு உபயோகப்படக்கூடிய திட்டமா இருக்கணும் ஏதோ குப்பையை கொண்டு வந்து கொட்டினாங்களா அதை எரிச்சாங்களான்னு இருக்கக்கூடாது அதை எரிச்சாங்கன்னா அது காத்து வெளியில பரவுது அந்த காத்துல டயாக்சன்லாம் பரவும் பொழுது அவர்களுடைய அந்த பகுதியில வாழக்கூடிய மக்களுடைய சுகாதாரம் கெடுது அதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டுதான் திட்டம் போடணுமே தவிர வெறும் குப்பையை எரிச்சுட்டா போறாரு அப்ப குப்பை மேலாண்மை நீர் மேலாண்மை இதை பத்தி எல்லாம் விரிவாக எத்தனையோ கருத்தரங்கெல்லாம் நடத்தியாச்சு பசுமை தாயகம் சார்பாகவே நடத்தி அதெல்லாம் வந்து நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறோம் அதையெல்லாம் மனதில் வாங்கி கொண்டு திட்டங்கள் தீட்ட வேண்டும் அதெல்லாம் இன்னுமா காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் விவசாய பாதிப்புகளை பற்றி தான் நாங்க இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் பேசினோம் பசுமை தாயகம் சார்பாக நானும் முனைவர் ா லாரா வெிலிவர்களும் காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் விவசாய பாதிப்புகளை பற்றி தான் ரொம்ப அதிகமா பேசியிருக்கோம் அதை பற்றி தான் முக்கியமான விஷயம் ஏன்னா எப்ப விவசாயம் பாதிக்கப்படுதோ அப்ப காலநிலை அகதிகளும் வராங்க அதே போல அரிசி பருப்புக்கு ஏற்படக்கூடிய தட்டுப்பாடுகளை பற்றியும் நம்மளுடைய பாரம்பரிய உணவு உணவுகள் கீரையும் வரகு தானியம் சிறுதானியங்களுக்கு நாம் திரும்ப வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் இன்னைக்கு நாங்கள் விவாதித்தோம் இப்ப சிறு ஆமா சிறு சிறுதானிய உற்பத்தி வந்து நம்ம அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க ஏன்னா அப்படி இருந்தாதான் நம்மளுடைய சுகாதாரமும் பாதுகாக்கப்படும் நம்மளுடைய வளமும் பாதுகாக்கப்படும் நம்மளுடைய ஃபுட் அந்த ஃபுட் கிரைசிஸ நம்ம தள்ளி போடலாம் எப்ப வந்து உணவு பற்றாக்குறை ஏற்படுதோ அப்ப மிகப்பெரிய சமூக பாதிப்புகள் அதிகமா இருக்கும் கொலை கொள்ளை போன்ற எத்தனை விஷயங்கள் ஏன்னா சாப்பாட்டுக்கு தான் இன்னைக்கு மனுஷன் வாழறான் இன்னைக்கு அந்த சாப்பாடே இல்லைன்னா அப்போ ஒரு ஒரு சமுதாயத்துல ஒரு அமைதி ஒரு பீஸ் ஒரு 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 நிம்மதி இருக்காது ஃபுட் ஷார்டேஜ் இருந்ததுன்னா அப்போ கிரைசிஸ் இருந்ததுன்னா எப்படி மக்கள் வந்து ஒழுங்காக இருப்பாங்க அப்போ அவங்களுடைய சாப்பாட்டுக்காக என்ன வேணால் செய்யக்கூடிய நிலைமைக்கு போயிடுவாங்க அதனால் அந்த விஷயங்கள்லாம் தவிர்க்கப்பட வேண்டும் என்றால் நம்ம வந்து காலநிலை மாற்றம் என்ற இந்த ஒரு விஷயத்தை காலநிலை அவசர நிலையாக நம்ம பிரகடனப்படுத்தணுன்றது தான் என்னுடைய வேண்டுகோள் அதை தான் இன்றைக்கி இந்த மாநாட்டில் நாங்கள் விவாதித்து கொண்டிருக்கின்றோம் சாலை விரிவுபடுத்துறது அந்த மாதிரி விஷயங்களுக்காக நிறைய இடங்களில் பழமையான மரங்கள் வந்து இப்ப சாலை விரிவாக்கத்துக்காகவோ பேருந்து நிலைய இல்ல ரயில் நிலைய விரிவாக்கத்திற்காக மரக்கன்று மரங்களை அதுவும் நன்றாக வளர்ந்த மரங்களை வெட்டுறாங்க அது வந்து ஒரு டெவலப்மெண்ட் அதாவது வளர்ச்சிக்காக தேவைப்படுகிறது ஆனா வெட்டப்பட்ட மரங்களுக்கு ஈடாக பத்து மரங்களை நட வேண்டும் ஒரு மரத்துக்கு பத்து மரம் வேண்டும் என்பது சட்டம் இருக்கிறது அது வந்து அரசாணையே இருக்கிறது ஆனா அந்த பத்து மரத்தை எங்க தான் கேள்வி இப்ப ஒரு மரத்தை வெட்டிட்டீங்கன்னா பத்து மரம் இப்ப நூறு மரம் வெட்டினாங்க ஆயிரம் மரம் எங்க நட்டுருக்காங்கன்னு கேட்டா ஆர்டிஐல போட்டா கூட பதில் கிடையாது பதிலும் சொல்ல மாட்டாங்க அது என்ன பெரிய ரகசியம் ஒண்ணும் கிடையாது எங்க மரத்தை வச்சிருக்கீங்கன்னு நம்ம கேட்கறோம் அப்போ நூறு மரங்கள்ல ஒரு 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 ரெண்டாயிரம் மரத்தை எங்க நட்டிருக்கீங்க அப்படின்னு நீங்க காமிங்க அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் பசுமை தாயகம் சார்பாக இந்த முன்னெடுப்புகளை நாங்க எடுத்திருக்கிறோம் ஒரு மரம் வெட்டினா கூட அது பழமையான மரமாக இருந்தா அதை கொண்டு போய் எப்படியாவது ஒரு செலவு பண்ணி ஏதாவது ஒரு இடத்துல மறுபடியும் அதை வந்து நட்டு உயிர்ப்பித்து கொண்டிருக்கிறோம் அந்த நிறைய விஷயங்களை அது மூலமாக நாங்க செய்து கொண்டிருக்கிறோம் அதனால இந்த கருத்தரங்கும் அதையெல்லாம் இன்று விவாதிக்க போகிறது தான் அதாவது இங்க இருக்கிற மாணவர்களும் அதை பற்றிய நிறைய விழிப்புணர்வுகளை கொண்டு வர இருக்கிறார்கள் நிறைய கருத்தரங்களை விவாதிக்க இருக்கின்றோம் நன்றி வணக்கம் ஆமா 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 அது வந்து எல்லாவற்றையுமே ஒரு ப்ரொடெக்டட் அதாவது ஒரு பாதுகாக்கப்பட்ட காடுகளாக வனப்பகுதிகளாக அறிவித்து விட்டால் அதை அழிப்பது குறைந்துவிடும் அதுதான் முக்கியமான விஷயம் ஒரு நீர்நிலையா இருந்தாலும் அத ராம்சார் லிஸ்ட் சொல்லுவாங்க பள்ளிக்கரணையோ இதெல்லாம் வந்து ராம்சார் லிஸ்ட்ல கொண்டு வரணும்ன்றதுதான் ஒரு முன்னெடுப்பாக இருக்கிறது அதாவது அவையெல்லாம் ப்ரொடெக்டட் வெட்லேண்ட் ப்ரொடெக்டட் ஃபாரஸ்ட் ஆர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் சொல்லுவாங்க அதெல்லாம் வந்து எப்போ பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாகவோ பாதுகாக்கப்பட்ட நீர்நிலை நீர்நிலை தேக்க இடங்களாகவோ அறிவிக்கப்படுதோ அப்போ வந்து அதை ப்ரொடெக்ட் பண்ணலாம் அதனால்தான் நிறைய என்ஜிஓக்கள் எங்களை மாதிரி என்ஜிஓக்கள் பசுமை தாயங்கம் போன்ற என்ஜிஓக்களும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா அதுக்காக போய் இப்போ மாணவர்கள்லாம் போராட்டம் பண்ணுறாங்க வேடந்தாங்கலெல்லாம் வந்து இன்னும் நல்லா அதை பாதுகாக்கப்பட்ட இடமா அறிவிங்க அப்படின்ற மாதிரிலாம் போராட்டம் பண்ணி அதையெல்லாம் நாங்க பாதுகாக்கப்பட்ட இடமா அறிவிச்சா அப்ப இந்த ஆக்கிரமிப்புகள் எல்லாம் குறையும் அப்போ வந்து அந்த நம்ம வந்து அதை ப்ரொடெக்ட் பண்ணலாம் அதை வந்து நம்ம பாதுகாக்கலாம் அப்ப அதை வந்து நம்ம ஒரு கன்சர்வ் பண்ண முடியும் நன்றி நன்றி என்னங்க